வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மிக்சிசி ஒரிஜினல் ஜப்பான் ஜீப் வந்து யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஜீப் என்ன விலையென்றும் இது பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜீப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஒரிஜினலாக பிராண்ட் நியூவாக ஜப்பான்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஜீப் தான். மிக்விஸ் மிக்சிசி கம்பெனியான், அதாவது ஜீப்பிலேயே ஒரிஜினல் கம்பெனி வந்து மிக்சிசி கம்பெனியான் தான். இது வந்து இருபத்தி அஞ்சு சிறி தான். உங்களுக்கு தெரியும், முதல் வந்த பதிவுகள் இருபத்தஞ்சு சிறிலாம் வரும். ஏனென்றால் இப்போ வந்து அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் வரும். ஆனால் லுக்கிங் வந்து அப்படித்தான் இருக்குது வாகனம். ஜீப் வந்து கூடுதலாக இதே நம்பர்கள்லாம் கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் நிற்கு. அதாவது ஒரிஜினல் பொடி வளங்கள் ஒரிஜினல் பொடியோட இருக்குது. பெயிண்டிங் வந்து செய்திருக்கு ரீகண்டிஷன். பாருங்க உள் வளங்களை. இது வந்து ஒரு four wheel drive, four wheel தான் இந்த ரேப் ஜீப் வந்து. இது வந்து ஒரு பவர் ஸ்டேரிங்குக்கு மாற்றி இருக்கு. தற்சமயம் இது வந்து பவர் ஸ்டேரிங், முதல் வந்தது மெக்கானிக் ஸ்டேரிங், இப்போ வந்து பவர் ஸ்டேரிங்குக்கு மாற்றப்பட்டிருக்கு. கூடுதலாக என்ன வாகனத்தை வச்சுக்கிறாங்களும் கூடுதலாக ஜீப் எடுத்து ஓடணும், அந்த திறந்து சும்மா அந்த மாதிரி ஒரு கெத்தாக போகணும்னு கனவு விருப்பமாக இருக்குது. இது வந்து நூற்றுக்கு நூறு க்ளீனான முறையில் தான் இருக்குது இந்த ஜீப் வந்து. அதாவது ஒரிஜினல் பாடி, ஜப்பான் பொடிகளோடு இருக்குது, பெயிண்டிங் செய்திருக்கு. டயர் எல்லாம் நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சு வீதம் டயர் இருக்குது. டயர் வளங்களில் குறை சொல்கிற மாதிரி நாங்கள் எது ஒரு புது ஜீப்பை பார்க்குற மாதிரியே இருக்குது. அது தோட்டம் வந்து பாருங்கள், நீட்டாக இருக்குது. அதாவது செய்து வச்சிருக்கேன்னா இந்த ஜீப் எழுபதாம் ஆண்டு வந்த மாடல் போடி ஆர்எஸ் மாடல். இது இந்த மாடல் வந்து முதல் வந்த மாடல் போடி ஆர்எஸ் மாடல். அதாவது ஜீப்பில் நான் குறை சொல்கிற மாதிரி இல்லை, நூற்றுக்கு நூறு இன்ஜின் வளங்கள்லேருந்து பொடி வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள் டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குது, க்ளீனாக இருக்குது. பாருங்கள் லுக்கிங் அந்த மாதிரி தான் இருக்குது. கூடுதலாக ஜீப்புக்கு லெதர் சீட் தான் அடிச்சிருப்பீங்கன்னா, ஏன்னா மழையால் தண்ணி கண்டாலும் அது வந்து கசிய சீட்டுகள் பாதுகாப்பாக இருக்கும். உள்ளுக்கு பாருங்கள், பின்னுக்கு இஞ்சால ரெண்டு நார்மலாக இருந்து போகிறோன்னா பின்னுக்கு ரெண்டு நாலு பேர், முன்னுக்கு ரெண்டு ஆறு பேர் போகலாம். கூடுதலாக எந்த ஒரு நிலப்பகுதிக்கும் போகும், சேறு மண் கடற்கரையிலிருந்து எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு நவீன ஜீப் தான். அதாவது கோவில். இது வந்து யாழ்ப்பாணத்தில் நான் விற்பனைக்கு ஆயிருக்கு. நான் இது இவரோட இந்த ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். மேலதிக தகவலை நீங்கள் காய்ச்சி பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஜீப்புக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், சும்மா நார்மலாக ஒரு கார்கள் பழைய கார்களே முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு இப்படி ஒரு லுக்கிங்கில் இருக்கிற ஜீப்புக்கு இந்த விலை பரவாயில்லை. ஜீப்பில் குறை சொல்கிற மாதிரி இல்லை. பாருங்கள், டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டாக இருக்குது. இந்த கேனுகள் அதான் ஜீப்புக்குள்ள மாதிரியே நிற்கு.
ஜப்பான் பட்சுகள் அடிச்சிருக்கு. இருபத்தஞ்சு சிறை. கூடுதலாக இந்த ஜீப்பை வந்து வாங்குறது கன பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இப்படியான ஜீப், நல்ல நிலையில் உள்ள ஜீப்பில் கூடுதலாக வாங்கி ஓடணுமென்று கனவேருக்கு விருப்பமாக இருக்குது. அவைகளுக்கு இந்த ஜீப் நல்ல பொருத்தமான ஜீப்பாக இருக்கும். நூற்றுக்கு நூறு வீதம் பலமான இதாக தான் இருக்குது. நீங்கள் எந்த வித வேலையும் செய்ய தேவையில்லை. ஒரு பத்து வருஷம் கை வைக்காமல் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளத்துக்கு இந்த ஜீப் வந்து நீட்டான முறையில் இருக்குது. ஒரு உக்கல் உக்கல் ஒன்றும் இல்லை. ஒரிஜினல் பொடிக்கு நீட்டாக பெயிண்டுகள் அடிச்சிருக்கு, அவ்வளோதான். இந்த ஜீப் பற்றிய மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.